அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு மருத்துவ பதிவு. நமைச்சல், அரிப்பு, தடிப்பு தோல் சம்பந்தமான வியாதிக்கு மேலுக்கு பயன்படுத்தும் மேல் பூச்சி மருந்து தான் இது. மிகவும் பயனுள்ள மருந்து இது. எல்லாமே வந்து கடையிலே கிடைக்கும் உங்களுக்கு. இந்த சித்தா மெடிக்கல் ஷாப்லேயே போய் நீங்கள் வாங்கி இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நான் சொல்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான மருந்தாக தான் இருக்கும். நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயனடைங்க. ரொம்ப அருமையான மருந்து நம்மளுடைய குரு சுவாமி சிவபிரகாசம் சித்தயோகி வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம அதை தான் பதிவு செய்கிறேன். ஏன் ஒவ்வொரு வாட்டி நம்ம அதை சொல்கிறோன்னா, நம்ம குருவுடைய அனுகிரகம் இல்லாமல் எதையும் நம்ம சொல்ல முடியாது. அவங்களுடைய அனுகிரகத்தால் மட்டும்தான் நம்ம இந்த சேவையை நம்ம மற்றவங்களுக்கு செய்கிறோம். இத்தனை ஆண்டுகாலம் வந்து இதை நம்ம அவருடைய சேவையினாலும் அவருடைய ஒரு நல்ல ஒரு ஞானத்தினால தான் இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து நம்ம பிறருக்கு பயன்படணும், அவர் காலத்துக்கு பிறகும் பிறருக்கு பயன்படணுன்றதுனால நாம் இதை வெளிப்படுத்துகிறோம். எல்லோரும் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணுன்னு தான் நான் விருப்பப்படுறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி பயனடைங்க. நமைச்சல், அரிப்பு, தடிப்புக்கு மேல் பூச்சி தைலங்கள், சிரட்டை தைலம் இதை வாங்கி நீங்கள் மேலே பூசலாம். கரப்பான் தைலம், குந்திரிக தைலம், தூர்வாதி தைலம், கந்தக தைலம், மாரிஷாதி தைலம், நிம்பாதி தைலம், பிண்டத் தைலம், ரோகன் தைலம், ரோகன் காஸ் மொஹான் ஏ மஸ்தகி தைலம், ரோகன் சதாப் தைலம், அருகம்புல் தைலம். இதெல்லாம் நீங்கள் மேல் மூச்சாக பயன்படுத்தலாம். அருகம்புல் சாறை கூட எடுத்து மேலே பூசி குளிக்கலாம். இது ஒரு மிக பயனுள்ள தக தகவல் இது. இந்த மாதிரி தோல் சம்பந்தமான வியாதியில் கஷ்டப்படுறவங்க, நமைச்சலில் கஷ்டப்படுறவங்க, இவங்கெல்லாம் இதை பயன்படுத்தி பயனடையலாம். அப்படி உங்களுக்கு எந்த தைலமும் வாங்க முடியல அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் நிதி வசதி குறைவாக இருந்ததுன்னா வெறும் அருகம்புல் இருக்குல்ல, அதை நீங்கள் நல்லா அரைச்சி அந்த சாறு எடுத்து உடம்புல பூசி குளிக்கலாம். அது அடிக்கடி அருகம்புல் உங்களுக்கு கிடைக்கலன்னா ஒரு ரெண்டு மூணு கட்டு அருகம்புல் வாங்கிட்டு ஒரு ரெண்டு கிலோ தேங்காய் எண்ணெயில் போட்டு வெயிலில் வைங்க. வெயிலில் வச்சு ஒரு ஒரு பத்து நாள் வெயிலில் வச்சிங்கன்னா பச்சையாக ஒரு தைலம் இறங்கும். அந்த தைலத்தை வந்து நீங்கள் அப்பப்போ தேவையான போது உடம்புல பூசி குளிக்கலாம். இதெல்லாம் மேல் பூச்சி தைலம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் இந்த நமைச்சல், அரிப்பு, தடிப்பு, தோல் சம்பந்தமான வியாதிக்கு இன்னும் சில பதிவுகள் போட வேண்டியது இருக்குது. நான் ஏன் ஒவ்வொரு பதிவும் ஒவ்வொரு நோய்க்கும் பல பல முறைகள் சொல்கிறேன்னா, உங்களுக்கு எது உங்களால் பயன்படுத்த முடியுமோ அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரே முறை கிடையாது, எல்லா நோய்க்கும் பல மருந்துகள் இருக்குது. அதனால் வந்து பல மருந்துகள் நமக்கு சொல்லிக் கொடுத்ததுனால நாமளும் அதை வந்து பிறருக்கு தெரிவிக்கிறோம். நீங்கள் இதை வாங்கி பயன்படுத்துங்க. மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் உங்களோட இந்த மருந்து சம்பந்தமான முறைகளை நான் தெரிவிக்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.